புவியெங்கும் பரவி காணப்படும் சிம்மராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது சிம்மராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து மற்ற ராசிகளுக்கான சேனலை பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் இருபத்தி நான்காம் நாள். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலையில் மட்டும் உள்ளது. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று அதிகாலை நாலு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் நட்சத்திரம் இன்றிரவு பத்து மணி பதிமூணு நிமிடம் வரை மிருகசீரிசம், பின்பு திருவாதிரை. சந்திராஷ்டமம் அனுசை மற்றும் கேட்டை நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். கிரக நிலை: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் சந்திரன் புதன், கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தின நமது சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி லாபத்தில் உள்ளார். இன்றைய தினம் நீங்கள் உங்கள் வாழ்வில் சிறப்பான வளர்ச்சிகளை பெற்று வளமாக வாழக்கூடிய ஒரு அருமையான நாளாக அமைந்துள்ளது. பயணங்கள் தொடர்பான விஷயங்களில் சில மாற்றங்களை சந்திப்பீர்கள். அது உங்களுக்கு சாதகமாகவே அமையும். உங்கள் வருமானத்தை பெருக்குவதற்கான யோசனைகளில் நீங்கள் இன்று ஆழ்வீர்கள். அதற்குரிய சிந்தனைகள் இன்று உங்களுக்கு மேம்பட்டு காணப்படும். இன்றைய தினம் உங்களுக்கு வேளாண்மை மற்றும் கால்நடைகள் சம்பந்தமான தொழில்களில் சிறப்பான வளர்ச்சிகள் பெறும். லாபங்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். உங்கள் சகோதரர்களுடன் உங்களுக்கு இன்று கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படும். குறிப்பாக இளைய சகோதரர்களுடன் உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். புதிய வண்டி வாகனங்கள் தொடர்பான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள நேரிட்டால் கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான முடிவை தரும். அரசியல்வாதிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் மூலமாக நீங்கள் உங்களுக்கு சாதகமான பல நன்மைகளை காரியங்களை செய்து கொண்டு மகிழ்வீர்கள். இன்று நீங்கள் சுறுசுறுப்பாகவும் உற்சாகத்துடனும் சுழன்று சுழன்று பணிபுரிவீர்கள். வீடு, மனை, நிலம் போன்ற அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய அல்லது விற்கக்கூடிய சிந்தனைகள் இன்று உங்கள் மனதில் மேலோங்கி காணப்படும். உங்களிடம் இருக்கும் மனக்குழப்பங்களுக்கு நீங்கள் இன்று தீர்வு பெற முயற்சிப்பீர்கள். உங்கள் வீட்டு பெரியவர்கள் மற்றும் அனுபவமிக்கவர்களின் மூலமாக உங்களது மனக்குழப்பங்கள் நீங்கி மனத்தெளிவு பெறும் ஒரு நல்ல யோகமான நாளாக இன்று அமையப்பெறும்.
அடுத்து நமது சிம்ம ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இதுவரை ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழிலில் நல்ல லாபம் கிட்டும். இரட்டிப்பான லாபங்களை நீங்கள் பெற முடியும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் உங்களுக்கு பெரியவர்கள் மற்றும் அனுபவமிக்கவர்களின் ஆலோசனைகளை பெறுவதால் சாதகமாகவே முடியும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது மனக்குழப்பங்கள் தீரும். உங்கள் மனக்குழப்பங்களுக்கு இதுவரை இருந்து வந்த நல்ல ஒரு மன தெளிவுகள் தீர்வுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஏழு. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பலன் அளித்தது, இன்றைய தின ராசி பலன் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். புதிய சப்ஸ்கிரைபர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக்கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.